ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அது நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் உணவு அப்படிங்கிறது. எவ்வளோ மக்கள் அந்த உணவுக்காக தான் சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையுடைய முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னு சொன்னாவே உணவு தான். நம்முடைய ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிறதுக்காக தான் இருக்கிறோம். அந்த உணவு அப்படிங்கிறது நமக்கு பிர- பிரதானமானது. அந்த உணவு இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் எதுக்காக கஷ்டப்படுறான் அப்படின்னு சொன்னால் அந்த உணவுக்காக தான். இப்போ நம்மளே ஏன் வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உணவுக்காக தான். இப்போ நம்ம இருக்கிறோம், இப்போ அரசாங்கமோ இல்லை ஏதோ ஏதோ ஒரு உணவோ நமக்கு வந்து இலவசமாக கிடைக்கப்படுது அப்படின்னு சொன்னால் யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா மூணு நேரம் ரெண்டு நேரம் சாப்பாடு கிடைக்குது, பசி நல்லா இது, யாருமே வேலைக்கு போகணும். எல்லாரும் ஏன் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த உணவுக்காக தான். அந்த உணவு அப்படிங்கிறது இலவசமாக கிடைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் எந்த மக்களும் வேலைக்கு போக மாட்டாங்க. உணவுங்கிறது மிக மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போ இந்த உணவை நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். முதலாவது என்ன அப்படின்னா வந்துட்டு உணவு அப்படின்னா அந்த உணவுக்கு வந்து மனம் இருக்கணும். இந்த உணவுக்கு மனம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தான் அந்த முதல் கட்ட ஜீரணமே நடைபெறும். அந்த சுவாசத்தின் மூலியமாக தான் நமக்கு என்ன போடும் அப்படின்னா அந்த ஜீரண நீர் வந்துட்டு சுரக்கப்படும். நம்ம அந்த சுவாசம் நல்லா இருக்குது, அந்த ஒரு ஒரு பக்கம் போகிறோம், அந்த உணவுடைய அந்த ஸ்மெல் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம சாப்பிடணுங்கிற எண்ணம் ஏற்படும். இந்த முதல் அப்படிங்கிறது என்னன்னா சுவாசம் தான். அந்த சுவாசத்தின் மூலியமாக என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு அந்த ஜீரண நீர் வந்து உருவாக்கப்படுதுன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது, அந்த உணவை எப்போ நம்ம சுவாசித்து அந்த உணவு கைகளால் எடுக்கணும், நம்ம விரல்களால் படணும். ஸ்பூனால் தொட்டோம் அப்படின்னா அந்த உணவோட அமைப்பு நமக்கு தெரியாது. அதனால ஸ்பூன் வந்துட்டு ஒரு உயிரற்ற பொருள். இப்போ நம்ம கைகளால் தொடும்போது எந்த அளவுக்கு நம்ம தொடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உமிழ்நீர் சுரக்கப்படும். அதே ஜீரண நீர் அதுக்கு மாதிரி சுரக்கும். நம்ம சப்பாத்தி தொடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரியும், சந்தகம் தொடுறோம்னா அதுக்கு ஒரு மாதிரியும், உப்புமா தொடுறோம்னா அப்போ தொடும்போதே அது உணர்வு ஏற்படுது. முதல்ல வந்துட்டு நல்ல சுவா நல்ல அதில் மனம் இருக்கணும். அந்த உணவு கெட்டு போயிடக்கூடாது, சுத்தமான உணவாக இருக்கணும். ரெண்டாவது, உணவு சாப்பிடும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாயில வைக்கும்போது அந்த உணவு நல்ல ருசி, ம ஒன்றாவது மனம், ரெண்டாவது ருசி. அதற்கெல்லாம் முன்னாடி மனதிற்கு அந்த உணவு பிடிச்சிருக்கணும். ரெண்டாவது மனம், மூணாவது அந்த உணவுடைய ருசி. அந்த உணவுடைய ருசி அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு மிஞ்சிய இருக்கும் கூடாது, ரொம்ப லோவாகவும் இல்லாமல் தேவையான அளவு, எவ்வளவு தேவையோ அவ்வளோ அந்த உணவோட சுவை இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எடுத்து வா நம்ம நாக்கில் வைக்கிறோம். படும்போது உதடுகளில் படுறது நல்லது. ரெண்டாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நா நம்ம உதடுகளில் பட்டு நாக்கில் வைக்கும்போது முன்னம் நாக்கில் அந்த உணவை வைக்கணும். வைக்கும்போது அந்த சுவை வந்துட்டு நல்லா நமக்கு ஜீரணிக்கப்படும். எப்போ அந்த உணவை வந்து நம்ம நடுநாக்கோ பின்னாடி நாக்கோ போதோ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உணவுடைய சுவை வந்து முழுமையாக கிரகிக்கப்படாமல் பின்னாடி போகும்போது நம்ம வேகமாக முழுங்கிடுவோம். அப்போ அந்த உணவுடைய சுவை வாயிலே பிரிக்கப்பட்டுடும். அப்போ அந்த உணவு வந்து சுவையுடைய உணவாக இருக்கணும். ரெண்டாவது மனமுடையதாக இருக்கணும். அப்போ தான் ஜீரண நீர் சுரக்கப்பட்டு என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு நல்லா வந்து ஜீரணமாகும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த உணவுப் பொருள் அப்படின்னா அந்த உணவு இப்படி இருக்குது, அந்த உணவுத் பொருள் வந்து இப்படி நசுக்கப்படுதுன்னு வச்சுங்களேன், நசுக்கப்படுது, தோலாக்கப்படுது.
அந்த துகள்கள் வந்து ஜீரணிக்கப்படணும். அந்த ஒரு உணவு இப்படி இருக்குது, அரிசி இருக்குது, அரிசி இப்படி நம்ம மசிக்கிறோம், மசிக்கும் போது துகள்களாக உருவாயிருச்சு. அந்த ஒவ்வொரு துகள்களையும் உமிழ்நீர் கலக்கணும். கலக்கும் போது தான் அந்த உணவு வந்து ஜீரணிக்கப்படும். இப்போ ருசி அப்படிங்கிறது பிரிக்கக்கூடிய இடம் எதுன்னா நம்முடைய வாய் தான். நம்ம வாயில தான் ருசி பிரிக்கப்படணும். இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிடும் உதடுகளில் படுது அப்படின்னு சொன்னால் அந்த ஜீரணம் வந்து நல்ல ஜீரணமாக இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு உச்சக்கட்ட அளவில் போகல அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னன்னா முன்னம் நாக்கில் வச்சு நம்ம ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதல் ரேகை, இந்த நடுவிரல் முதல் ரேகை, இந்த மோதிர விரல், சுண்டு விரல், இந்த முதல் ரேகையில் எவ்வளோ உணவு வருதோ அவ்வளோ உணவு எடுத்து முன்ன நாக்கில் வச்சு அந்த டேஸ்ட் ஃபுல்லாக சக்கானதுக்கப்புறம் உறிஞ்சப்பட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த சக்கை உள்ளே போகணும். அப்படி போகும்போது என்னன்னா உமிழ்நீரோட அந்த உணவு உள்ளே போகும்போது நல்ல முறையில் ஜீரணிக்கப்படும். அந்த சுவை வந்து வாய் ஃபஸ்ட்டு அந்த மனம், ரெண்டாவது சுவை, மூணாவது என்னன்னா அந்த சுவை வாயிலே ஜீரணிக்கப்பட்டு இரைப்பைக்கு போகணும். இரைப்பையில போய் சுவை ஜீரணமாகாது. எப்போ இரைப்பைக்கு வந்துட்டு அந்த உணவு அந்த சுவை போயிருச்சோ அது நோயாக மாற்றப்படும். அந்த உணவு வயிற்றிலே தங்கும். அந்த உமிழ்நீரோட கலந்து போயிருச்சு அப்படின்னா நமக்கு வாயில உமிழ்நீர் சுரக்க, சில பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை கொஞ்ச நேரம் கலந்து தான் அதிகமாக உமிழ்நீர் சுரந்துட்டு இருக்கும். சில குழந்தைகளுக்கு வந்து உமிழ்நீர் அதிகமாக வந்து ஜொல்லா விழுந்துட்டே இருக்கும். சில பேர்த்துக்கு சாப்பிட்றது வந்து எச்சி ஊறிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அந்த உணவை அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன்று அதிகமாக சாப்பிட்டாங்க, இல்லை அந்த சுவையை முழுங்கிட்டாங்க, இல்லை வேக வேகமாக சாப்பிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அப்படி வேக வேகமாக சாப்பிடும்போது அவசரப்பட்டு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த உணவுடைய சுவையை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு நம்ம முழுங்கிடுறோம். அந்த உமிழ்நீர் கலக்காதனால உள்ளே போயிடுச்சு. இப்போ உமிழ்நீர் சுரசம் வந்து உள்ளே போய் என்னன்னா ஜீரணமாகுது. அதனால இரவு நேரங்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட தூங்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போதான் அந்த ஜீரணம் வந்து முழுமையாக முழுமையாக்கப்படும். சாப்பிட தூங்கிட்டோம் அப்படின்னா ஜீரணத்தன்மை வந்துட்டு கெட்டு போய் நமக்கு அது கழிவாக மாறிடும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வேணால் அதுக்கு மனம் தேவை, ரெண்டாவது உணவோட சுவை தேவை, மூணாவது என்ன அப்படின்னா சாப்பிடும்போது பொறுமையாக அவசரம் இல்லாமல் சாப்பிடணும், நிம்மதியாக அமைதியாக சாப்பிடணும். இதுதான் மெயினான ஒரு இது. அதற்கு முதல்ல அந்த உணவு சாப்பிடக்கூடிய பசி நமக்கு இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா அது மனசுக்கு பிடிச்சி நம்ம சாப்பிடணும். அதோடைய சூழ்நிலை நல்லா இருக்கணும், நிம்மதியான அமைதியான சூழ்நிலை இருக்கும். எப்போ அந்த அமைதி கெட்டு போய் நம்ம சாப்பிட்றோமோ, அவசர அவசரமாக சாப்பிட்றோமோ அந்த உணவுனால நல்ல சக்தி கிரகிக்கப்படாமல் கெட்ட சக்தி தான் கிரகிக்கப்படும். பொதுவாக மனிதனுக்கு ஆதாரம் எப்போ பசி வரும் அப்படின்னா மனிதனுக்கு வந்துட்டு அந்த இயக்க ஆற்றல் எப்போ குறையுதோ, ஒரு இயங்கக்கூடிய தன்மை எப்போ குறையுதோ அப்போ பசி ஏற்படும். அந்த அந்த பசி அந்த உணவின் அந்த பசி அந்த உணவை சாப்பிட்றது மூலியமா அதுல இருந்து ஒரு உயிராற்றல் கிடைக்கப்பட்டு மனிதனால இயங்கலாம். அப்போ அந்த உயிர் அந்த உயிராற்றல் கிடைக்கப்படுது அப்படின்னா அந்த உணவு வந்து தகுதியுள்ள உணவாக இருக்கணும். இப்போ என்ன அந்த நிம்மதி அமைதி அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். யார் யார்ட்ட அவசரப்பட்டு சாப்பிட்றாங்களோ அப்போ சாப்பாடை விட்டுறாதீங்க. அப்போ சாப்பாடை சாப்பிட்றாதீங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எப்போ மனசு வந்து ஒரு நடுநிலைமையாகுதோ அப்போ சாப்பிடுங்க. ஒருத்தர் வீட்டில இருந்து வெளியே போயிட்டு திரும்ப வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, அவசரமாக வந்து சாப்பிடாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு எப்போ அமைதி பெறுதோ அப்புறம் சாப்பிட ஆரம்பிங்க. எப்போ ஒரு மனம் வந்து பதற்றமான நிலையில ஒரு அவசரமான நிலையில இருக்கோ அப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணவு போல அதே தன்மையை வந்துட்டு பிரதிபலிக்கும். நம்ம என்ன இன்புட் போடுறோமோ அதுவே அவுட்புட்டாக வரும். அதனால் என்ன அப்படின்னா ஒரு அமைதியான சூழ்நிலையில நிம்மதியான சூழ்நிலையில சாப்பிடுங்க. மனம் அமைதியாக இருக்கணும், மனதுக்கு பிடித்த மாதிரி இருக்கணும், அந்த உணவுல மனம் இருக்கணும், ரெண்டாவது சுவை இருக்கணும், மூன்றாவது என்ன அப்படின்னா பொறுமையாக நிதானமாக சாப்பிடணும். சாப்பிடும்போது கவனம் வந்துட்டு அந்த உணவுல இருக்கணும்.
சாப்பிடும்போது இடையில தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணி வந்துட்டு தொண்டை நனைகிற அளவுக்கு போகலாம். அந்த தண்ணி வந்துட்டு இரைப்பைக்கு போகாத அளவுக்கு குடிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஜீரண நீர் வயிற்றுல சுரந்திருக்கு. அப்போ தண்ணி குடித்தோம் என்ன அப்படின்னா அந்த ஜீரணத்தன்மையை குறைச்சிடும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு தாகமும் பசியும் சேர்ந்து வராது. அப்படி வருது அப்படின்னா தேவையான அளவு தண்ணி குடித்தா போதும், அதிகமாக தண்ணி குடிச்சிடக்கூடாது. உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்காமல் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பத்து நிமிஷமோ கழிச்சு தேவையான அளவு தண்ணீர் குடித்தா போதும். தேவையில்லைன்னா குடிக்க வேண்டியது. எல்லாரும் இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உணவு மட்டும் நமக்கு வயிற்றுல பாரமாக தேங்காமல் என்ன ஆகும்னா அந்த உணவுல நல்ல சக்திகள் கிரகிக்கப்பட்டு நம்மளுடைய ஆரோக்கியம் மென்மேலும் மட்டும் பாதுகாக்கப்படும். யார் இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் பின்பற்றாமல் பண்ணுறாங்களோ என்ன ஆகும்னா அந்த உணவே நமக்கு பாரமாக மாறி வயிற்றுல கேஸ் அடைக்கும். எப்போ உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவு வந்து வயிற்றை அடைக்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுமே ஒரு பாரமான உணர்வு ஏற்படும். சாப்பிட்டது சுகமான உணர்வாக இருக்கணும். நம்ம சாப்பிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியற அளவுக்கு என்ன இருக்குன்னு சொன்னால் நம்ம நிதானமாக வேக வேகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்னா அந்த உணவு அந்த உணவு வந்து முழுமையாக ஜீரணிக்கப்படாம வயிற்றிலே தங்கிடும். எப்போ அந்த உணவு பொருள் தங்குதோ அதுல இருந்து என்னன்னா கேஸ் உருவாக்கப்படும். இப்போ ஒரு பொருள் ரொம்பவே வயிற்றுல தங்கிடுச்சுன்னா அந்த கேஸ் வந்து வயிற்றுல அடைக்கக்கூடாது. சாப்பிடும்போது வயிறு பாரமாயிரும். அடுத்த விஷயம் என்னன்னா சில பேருக்கு மூக்கு அடைபட்டிருக்கும். எப்போ மூக்கு அடைபட்டிருக்கோ அப்போ வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம சுவை தான் முதன்மையான ஜீரணம்னு சொல்லியிருக்கோம். சரி, நம்ம சுவை, அதுக்கு முன்னாடி என்ன மனம், மனம் தான் முதன்மையான ஜீரணம். இப்போ அந்த மனம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உணவு வந்து முழு முழுமையாக ருசிக்கப்பட முடியாது. அப்போ நம்ம சுவாசம் இல்லை அப்படின்னா மூக்கு கெட்டுக்குன்னா நீங்கள் சாப்பாடு வந்துட்டு அளவான சுவையுடைய உணவாக சாப்பிட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா சுவை இல்லாத உணவுகளா அந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஜீரணம் வந்து பாதுகாக்கப்படும். இப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம சுவாசம் நல்லா இருக்கோ அதுதான் முதன்மை. அந்த மாதிரி இல்லாத இருக்கும்போது ரொம்ப ஸ்லோவாக சுவை இல்லாத உணவுகளாக சாப்பிட்டுட்டு நல்ல நல்ல உயர்தர உணவுகள் சாப்பிட்டோம் அப்படின்னா மனம் ஃபர்ஸ்ட் வேணும். அதற்கு வந்துட்டு சுவாசம் நல்லா இருக்கணும். அதே போல் வந்துட்டு பசி இருக்கணும். அதற்கு வந்துட்டு பசியும் இருக்கணும், ருசியும் இருக்கணும். பசி மட்டும் இருக்கு அப்படின்னா இல்லை, ருசியும் சேர்ந்து இருக்கணும். இப்போ பசி இருக்கு சாப்பிட்றோம் டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குதுன்னா அது உண்மையான பசி இல்லை. இப்போ ருசியோடு சேர்ந்தாதான் பசி. அது பசி இருக்கு ருசி இல்லை, இல்லை ருசி இருக்கு பசி இல்லை, ஏதாவது டேஸ்ட்டுக்காக சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அது உண்மை கிடையாது. ருசியும் இருக்கணும், அதே சமயம் வந்துட்டு பசியும் இருக்கணும். பசியும் இருக்கணும், ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். சாப்பிடும்போது என்னன்னா அமைதியான ஒரு நிலைமை காணப்படணும், நிம்மதியாக சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடணும், அவசரப்படக்கூடாது. சாப்பிடும்போது இந்த முன்னங்கைகளை எவ்வளோ வருதோ அவ்வளோ எடுத்து சாப்பிடணும். சாப்பிடும்போது முன்னம் நாக்கில் வச்சு நல்லா டேஸ்ட்டு சுவைச்சு உள்ளே போகும்போது அந்த உணவுப் பொருள் முழுமையான ருசிக்கப்பட்டு அந்த உணவு உள்ளே போகும்போது டேஸ்ட் இருக்கக்கூடாது. அது சக்க மாதிரி அப்படி உள்ளே போகும்போது அந்த உணவுப் பொருள் முறையான முறையில் ஜீரணிக்கப்படும், நமக்கு அது சத்துமான முழுமையாக கிடைக்கப்படும். இப்படி பண்ணோம்னா வயிற்றுல அந்த வயிற்று பொருமல், அஜீரணம், அல்சர் தொந்தரவு இதெல்லாம் எதுவுமே வராமல் முழுமையான முறையில் எல்லாமே நல்லா இருக்கும். உணவு சாப் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? நன்றி.